ஏனென்றா அது கண்டு ஏற்கனவே கொஞ்சம் வெட்டினா திரும்ப வெட்டி காட்டுறேன். ஸோ இந்த கீழே இருக்கிற கண்டெல்லாம் அந்த தண்டெல்லாம் வெட்டி வெட்டி எல்லாண்டா தான் அந்த மரத்துக்கு எனர்ஜி கொஞ்சம் போகும். மற்றது கொஞ்சம் இந்த கத்தரி வந்து இந்த தக்காளி வந்து கொஞ்சம் ரூமியாக இருக்கணும், நல்ல பையனாக காற்று பிடிக்க வேணும். தேவையில்லாத கணக்க பிரான்ச்சல் வரைக்கும் அந்த பிரான்ச்சல் வந்து அந்த சத்துக்களை உறைஞ்சி போடும். முடிஞ்ச அளவுக்கு கீழால் கட் பண்ணி பெரிய தண்டில் இருந்து மேலே வர வெட்டி இல்லைண்டா கொஞ்சம் கூடி போச்சு. இது சக்கரைன்னு சொல்றதுன்னு சொன்னா இது வந்து அந்த எனர்ஜியை சும்மா வேஸ்ட் பண்ணுமே தவிர அளவான இலைகள் இருந்தா அது வந்து நல்ல ஈல் தரும். கொஞ்சம் ரூமியா கிளீனா இருக்கணும். நான் கொஞ்சம் நடுவால இப்போ வெட்டி மேலே பிடிச்சி போட்டுட்டேன். இப்போ இது நல்ல ஒரு கிளீனான கண்டா வரும். நரிஞ்சால் ஏற்கனவே கண்டல் வெட்டி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் சாதம் அந்த தேவையில்லாத சக்கரெல்லாம். மற்றது கண்டுகள் வெட்டேக்கல மரங்கள் கண்டுகள் அப்பள எல்லாம் நீங்கள் ட்ரிம் பண்ணணும். என்ன காரணம்னு சொன்னா ட்ரிம் பண்ணா தான் அந்த மரத்துக்கு ஒரு எனர்ஜி ஒன்று வரும், தான் திரும்ப தடைச்சு வளரணும்னு சொல்லி. அப்ப அந்த ஆப்பிள் கண்டெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு இந்த அந்த ஆப்பிள் கண்டையில தம்பி இந்த ஆப்பிள் கண்டு மாதிரி ட்ரிம் பண்ணி விடணும். எங்களோட பழைய கண்டு நான் திரும்ப சொன்ன மாதிரி எல்லாம் பழுதா போய் கிடந்தது. இப்போ நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி மேல ஒரு சின்ன ஒரு இது மட்டும் விட்டுருக்கோம் பாத்தீங்களா. இனி மேலே போற சக்கரை எல்லாத்தையும் வெட்டி விட்டா ஒரு குடை மாதிரி இருக்கும். கீழே உங்களை காயல் முளைக்கும்.
தரமான காய், கொஞ்சம் காய் வரும், தரமான காயெல்லாம் இருக்கும். இதுக்கு நீங்கள் சோப் அடிக்கணும். சில நேரம் இந்த டெர்மன் டைம் அந்த அது பூ பூத்து காய் காய்க்கிற நேரங்கள்ல பூச்சிகள் சில எங்க மசக்குட்டி மேலே ஒரு பச்சை கலர் ஒரு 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 பூச்சி ஒன்று, இந்த பேர் என்னன்னு எனக்கு ஆங்கிலத்திலையும் தெரியல, தமிழ்லையும் தெரியல. அப்புறம் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுவிடுவேன். அது ஒரு பூச்சி ஒன்று போய் அந்த பூக்குள்ள இருந்து அதான் அந்த காய்க்குள்ள குத்தி இதாக்குறது. அதுக்குரிய ஒரு டவுனிங் சோப்புங்கிற டிஷ் வாஷிங் சோப்பை கலந்து போட்டு டெர்மன் டைம், அது ஸ்ப்ரிங் டைம் நீங்க பூ பூத்து காய் வாரத்துக்கு முதல் அப்படின்னு அந்த இந்த இவ்விடங்கள் இந்த மரத்தை.